சட்டம் அறிவோம் பகுதியில் இணைந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் பாலியல் தொந்தரவு பற்றிய சட்டத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இங்கே பாலியல் தொந்தரவு என்று சொல்கின்ற பொழுது பாரதூரமான பாலியல் வல்லுறவு போன்ற குற்றங்கள் இதன் கீழ் வரமாட்டாது. இதன் கீழ் பாலியல் தொந்தரவாக சொற்கள் மூலம், செயல்கள் மூலம் இன்னொருவருக்கு பாலியல் ரீதியான தொந்தரவை ஏற்படுத்துகின்ற குற்றங்கள் தான் இதன் கீழ் வருகின்றன. சொற்கள், செயல்கள் மட்டுமல்ல, இன்று நிகழ்நிலை மூலம் கூட, ஆன்லைன் முறையில் கூட இந்த பாலியல் தொந்தரவு செய்யப்படுகின்றது. இந்த பாலியல் தொந்தரவை அதாவது பொது போக்குவரத்தின் போது செய்யப்படலாம், வேலை செய்கின்ற இடங்களில் செய்யப்படலாம், அல்லது பல்கலைக்கழகங்களில் செய்யப்படலாம். இவைகளில் ஒருவர் ஈடுபடுகின்ற பொழுது, இந்த குற்றங்களை புரிகின்ற பொழுது அது தண்டனை சட்டக்கோவையின் கீழ் ஒரு குற்றவியல் குற்றத்தவறாக அமைகின்றது. இந்த குற்றத்தை புரிகின்ற ஒருவருக்கு தண்டனையாக ஐந்து வருடங்களுக்கு மேற்படாத மறியல் தண்டனை விதிக்கப்படலாம். இதற்கு மேலதிகமாக அல்லது இதற்கு பதிலாக தண்டப்பணம் விதிக்கப்படலாம், அல்லது ரெண்டுமே விதிக்கப்படலாம். இதைவிட பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு வழங்குமாறும் நீதிமன்றம் கட்டளையிடலாம். ஆகவே இந்த பாலியல் தொந்தரவு என்கிற குற்றத்தை புரிகின்றவர்கள் உண்மையில் இங்கே அவர்களுக்கும், அதாவது அந்த பாலியல் தொந்தரவால் பாதிக்கப்படுகின்றவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுகின்றது, பாலியல் தொந்தரவை புரிகின்றவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுகின்றது. சில வேளைகளில் இதை இந்த குற்றத்தவறு என்பதற்கு மேலாக ஒரு வேலைத்தளத்தில் பாலியல் தொந்தரவை புரிகின்ற பொழுது அவரை அந்த நிறுவனம் வேலையிலிருந்து விலக்கவும் முடியும். அதே போல் அது ஒரு பல்கலைக்கழகமாக இருந்து அங்கே பாலியல் தொந்தரவு என்கிற குற்றத்தவறை புரிகின்ற பொழுது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த நீதிமன்ற தண்டனைக்கு மேலதிகமாக அவரை அந்த பல்கலைக்கழகத்திலிருந்தும் விலக்கலாம். ஆகவே நாங்கள் இந்த பாலியல் தொந்தரவு என்று சொல்கின்ற பொழுது இதில் அதிகமாக பாதிக்கப்படுகின்றவர்கள் பெண்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய சகோதர சகோதரிகள் போல நாங்கள் கருதி இவ்வாறான குற்றத்தவர்களில் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபடுவதன் மூலம் நாங்கள் மற்றவருக்கும் பிரச்சனையை ஏற்படுத்துகின்றோம், எங்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்துகின்றோம். ஆகவே இந்த குற்றத்தவர்களிலிருந்து தவிர்ந்திருத்தல் வேண்டும்.